ஊழியனையும் சோர்வையும் பிரிக்க முடியாது. சோர்வில்லாத ஊழியனே இல்லை. சபை ஐக்கியம். அந்த சர்ச்சில் அவங்க வந்து புது விசுவாசிகள் Bible ஸ்டடியில் கலந்துக்கணும், ப்ரேயரில் கலந்துக்கணும், சண்டே சர்வீஸில் சீக்கிரமாக வந்துடும். அவங்க என்ன கேள்வியோடு வர்றாங்களோ மெசேஜில் அவங்களுக்கு ஆண்டவர் ஆன்சர் கொடுத்துருவார். அது கண்டிப்பாக ஒரு வார்த்தை அவங்கள தோற்று. அப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுலை அவங்க படிக்கணும், அவருடைய நிருபங்களை படிக்கணும். இந்த ரெண்டும் அவங்களுக்கு வந்து புதுசாக ஊழியம் செய்கிறவங்களுக்கு அது அவங்கள உருவாக்கும். பவுல் சொன்னது போல் நான் இல்லை அவர் தான் அப்படின்னு நம்ம என்னைக்கு சொல்கிறோமோ அப்போ தான் நம்ம ஊழியத்தின் வெற்றி. பேரண்ட்டும் கண்ணீரோடு இருக்காங்க, கிறிஸ்தவ பெற்றோரே கண்ணீரோடு இருக்காங்க. அதனால் அந்த நாட்டில் இருந்த அந்த வருகைக்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சபைக்கு இல்லாத ஒரு பெரிய மன வருத்தமான ஒன்று. இஸ்ரேலில் நடக்கிற செய்திகள், நாடுகளில் நடக்கிற செய்திகள், விண்வெளியில் நடக்கிற செய்திகள், குடும்பங்கள் நடக்கிற செய்திகள், சபையில் நடக்கிற செய்திகள்லாம் பார்க்கும்போது வெரி நியர். ஒரு ரட்சிக்கப்பட்ட மக்கள் வருகை எதிர்பார்த்து கொண்டிருந்ததை உலகத்துக்கே தெரிஞ்சது.
ஸ்தோத்திரம். நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை பார்க்க கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்கு கர்த்தர் நன்றி சொல்ல விரும்புகிறேன். குடும்பத்திலும் ஊழியத்திலும் சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாமல் பல ஊழியர்களை வந்து சோர்ந்து போகிறாங்க ஐயா. அதை மேற்கொள்ள முடியாமல் கஷ்டப்படுறாங்க. உங்கள் அனுபவத்திலேருந்து நீங்கள் அப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்க?
ஊழியனையும் சோர்வையும் பிரிக்க முடியாது. சோர்வில்லாத ஊழியனே இல்லை. அவ்வளோ பெரிய அக்கினியை இறக்குனார் எலியா. அவரே சூரச்செடியில் போய் படுத்துக்கிட்டாருன்னு நம்ம வாசிக்கிறோம். அதனால் சோர்ந்து போகுதல் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் சோர்விலேயே இருப்பது தேவ சித்தமில்லை. பவுலை போல நாங்கள் இவ்விதமான ஊழியம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறது இல்லைன்னு சொல்லிட்டார் அவர். எப்பக்கம் நெருக்கங்கள் வந்தாலும் அவங்க வந்து சோர்ந்து போகாமல் ஒடுங்கி போகாமல் இருந்ததுக்கு காரணம் அவர் வந்து எப்போதும் தன்னை வந்து தேவனுடன் சார்ந்து கொள்வதை அவர் டிபெண்ட் அப்பான் காட். பவுலினுடைய நெருக்கங்கள்லாம் லிஸ்ட்டு போட முடியாது. அவர் போட்ட லிஸ்ட்டில் நம்ம ஒன்று கூட தாங்க முடியாது. ஆனாலும் அவர் நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகலை, கீழே தள்ளப்பட்டும் அடிந்து போகலை, கலக்கம் அடையலை, மனம் தளரலை. காரணம், இரக்கம் பெற்றபடியால் நாங்கள் சோர்ந்து போகல. ஒரு இரக்கம் அவருக்குள்ளே தேவனுடைய கிருபா இரக்கம். அதனால் எப்போது ஊழியர்கள் கொஞ்ச நேரம் சோர்ந்து போகிறாப்புல சூழ்நிலைகள், நீங்கள் சொன்னது போல் பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சப பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள், சுற்றிலுமான பிரச்சனைகள், உள்ளும் புறம்பும் சுற்றிலும் இருக்குது. ஆகிலும் நம்ம மேலே நம்மை அழைத்தவரை மாத்திரம் அப்படியே சார்ந்துக்கிட்டோம்னா இமை பொழுதில் அப்படியே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைச்சு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில் எத்தனையோ சோர்வுகளை, ஆனால் நான் ஒரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஏன் என்ற கேள்வியை கேட்கவே இல்லை. ஏன்னு கேட்க வேண்டாம், ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். அந்த ஒரு அவரை சார்ந்து.
நல்ல ஒரு ஆலோசனையோட ஒரு அருமையான பதில் தந்தீங்க. இது பல ஊழியருக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி கிறிஸ்துக்களை விசுவாசிக்கிறேன் ஐயா. அடுத்த கேள்வி புது விசுவாசிகளை குறித்து. இன்றைக்கி பல சபைகளில் புது ஆத்துமாக்கள், புது விசுவாசி வராங்க. ஆனால் தொடர்ந்து கிறிஸ்துக்குள்ளே வராதபடிக்கு அல்லது சபைக்கு வராதபடிக்கு பின்வாங்கி போகிறாங்க. தொடர்ந்து ஆராதனைக்கு வர்றதில்லை, பழைய மார்க்கத்துக்கோ இல்லை பழைய வழிகளை திரும்பி போகிறாங்க. என்ன காரணமாக இருக்கும் ஐயா? அவங்க சத்தியம் புரியலையா, இல்லை வேறு எதுவும் எதிர்பார்க்குறாங்களா? உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அப்படி பல பேரை பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க இது குறித்து? நீங்கள் என்ன உங்களுடைய கருத்து என்ன? புதுசாக ஒரு ஆத்துமாக்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்தா அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க.
இரண்டு வகையான புது ஆத்துமாக்கள். ஒன்று, நம்ம வந்து சுவிசேஷம் சொல்லி அழைச்சிட்டு வர்றாங்க.
சரி.
உள்ளே வந்தவொடனே அவங்க அதை விசுவாசித்து ரட்சிக்கப்படுறாங்க. இன்னொரு புது ஆத்துமாக்கள் ஏற்கனவே அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய தேவனுடைய என்கவுண்டர் நடந்து தான் உள்ளே வர்றாங்க. தேவனுடைய அந்த தொடுதலை சந்தித்து ஆண்டவரே உள்ள வந்து சேர்க்கிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களை தேவன் சேர்க்கிறார். அப்படி சேர்க்கப்பட்ட புது ஆத்துமாக்களுக்கு நீங்கள் சொன்னபடி அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்கய்யா. அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நியூ ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்பிரிட் உள்ளே இருக்கும்.
அஸ்திவாரம் அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
தேவனுடைய தொடுதல், தேவனுடைய சந்திப்பு. அவங்க வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பாஸ்டர் கிடைக்கணும். அந்த நல்ல பாஸ்டர் கிடைச்சிட்டாருன்னா அப்படியே எழுப்பி விட்டுருவார். அவங்க புதுசாக வந்தவங்களை ரொம்ப கவனமாக ஊழியர்கள் வந்து வரவேற்று அவங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி, அவங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம், அவங்களுடைய அறியாமைகளெல்லாம் நம்ம பொறுமையுடன் அவங்களோடு கூட இருந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசி அவங்கள பார்க்குற பார்வையிலேயே பொசுங்கி வைக்கிறக்கூடாது. அவங்களுடைய கேள்வி சரியான கேள்வி, நல்ல கேள்வி அப்படின்னு அவங்களுக்கு பதிலை தெளிவாக சொல்லி அவங்க கூட சேர்ந்து ஜெபம் பண்ணி அடிக்கடி விசிட் பண்ணி செய்யணும். அந்த விசுவாசிகளும் அவங்களுக்கு கொடுக்குற ஆலோசனை என்பது என்னென்னா, நல்லா அவங்க வந்து எப்போதும் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றம் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாற்றம் தந்த ஆண்டவரோடு அவங்க அதிகமாக ஜெப வாழ்க்கையிலையும் அந்த தேவனோட வார்த்தைகளை வாசிப்பதிலிருந்து அவங்களுடைய பலன் இருக்கிறது.
மூணாவது சபை ஐக்கியம். அந்த சர்ச்சில் அவங்க வந்து புது விசுவாசிகள் Bible ஸ்டடியில் கலந்துக்கணும், ப்ரேயரில் கலந்துக்கணும், சண்டே சர்வீஸில் சீக்கிரமாக வந்துடணும். இது அவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா சோர்ந்தே போக மாட்டாங்க, பின் வாங்க மாட்டாங்க, தளர மாட்டாங்க. அவங்க என்ன கேள்வியோடு வர்றாங்களோ மெசேஜில் அவங்களுக்கு ஆண்டவர் ஆன்சர் கொடுத்துருவார். அது கண்டிப்பாக ஒரு வார்த்தை அவங்கள தோற்றும். அவங்க போகும்போது அவங்கள வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணி தான் அனுப்புவார், ஃபில் பண்ணி தான் அனுப்புவார். ஏன்னா அவரில் ரட்சித்தவர் விட மாட்டார்.
ஐயா, அடுத்த கேள்வி, ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி பல சபைகளில் பல இடத்துல இருந்து வாலிபர்கள், வாலிப பெண்கள் வந்து ஊழியம் பண்ண வராங்களா? அந்த புதுசாக வர ஊழியர்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி ஊழியம் பண்ணலாம்? எப்படி தேவனுக்கு பிரியம் வாழலாம்?
அதிகமாக அவங்க வந்து தெய்வ சமூகம்தான். வேதாகம கல்லூரியை காட்டிலும் தேவ சமூகத்தில் அவங்க வந்து ப்ரேயர்லையும் இயேசுவை அவங்க அதிகமாக படிக்கணும். படிக்க வேண்டிய முக்கியமான இயேசுவை அதிகமாக சுவிசேஷத்தில் அப்படியே வாக் த்ரூ காஸ்பல், சுவிசேஷத்தில் அவரோடு கூட நடக்கணும், வாசித்து நல்ல. அப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுலை அவங்க படிக்கணும், அவருடைய நிருபங்களை படிக்கணும். இந்த ரெண்டும் அவங்களுக்கு வந்து புதுசாக ஊழியம் செய்கிறவங்களுக்கு அது அவங்கள உருவாக்கும், அவங்களுடைய ஆர்வத்தை ஒரு தரிசனத்துக்கு நேராக நடத்தும். ஆர்வம் உண்டு, தரிசனத்தை நேராக நடத்தும். இதுதான் அவனுடைய விஷன் ஆண்டவர் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த விஷன் கிடைச்சதுக்கப்புறம் அவங்க அசைக்கப்பட மாட்டாங்க. சபை ஊழியம், சுவிசேஷ ஊழியம், இப்படி 5 வகையான ஊழியங்கள் இருக்குல்ல. அதை உன்னுடைய அழைப்பை அந்த இடத்துல ஆண்டவர் உறுதிப்படுத்துவார்.
நல்ல ஒரு அருமையான ஆலோசனை கொடுத்தீங்க ஐயா, ரொம்ப நன்றியா. அடுத்த கேள்வி, உங்களுடைய சபையிலிருந்து யாராவது வெளியே ஊழியத்திற்காக வெளியே போயிருக்காங்களா? மிஷினரி ஊழியம் இல்லை மற்ற எந்த ஊழியத்துக்காக இந்த சபையிலேருந்து வெளியே யாராவது போயிருக்காங்களா? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஒரு 7 மாநிலங்களில் ஒரு நம்ம சர்ச்சை சேர்ந்த தம்பி மகேஷ் அப்படின்னு ஒருத்தர், ஆமாம், அவர் வந்து உயிர்மீட்சி இயக்கம் லைஃப் ரெடம்ஷன் மிஷன் வச்சு ஜார்க்கண்டு, ஒரிசா, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நல்ல அருமையான ஊழியர் செய்கிறாங்க. ஒரிசாவில் சர்ச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் ஒரு 3 சர்ச் இருக்குது அவங்களுக்கு. ஒவ்வொரு சர்ச்சுக்கும் 300 பேர்கிட்ட இருக்காங்க. ஒரு முறை நான் போய் அங்கே அட்டன் பண்ணினேன். அங்கே ஒரு 15 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன். ஒரு நல்ல மகிழ்ச்சியான.
ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்த ஊழியம் இன்னும் வளரவும் ஆண்டோடைய வார்த்தை அநேகர் கடந்து போகவும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஐயா, அடுத்த கேள்வி, இன்றைக்கி ஆண்டோட சமூகத்தில் ஊழியராக இருக்கிற போதகர்கள், சபை மேய்ப்பர்கள், அதாவது ஒரு ஊழியர் வந்து எப்படி நடந்துக்கிடணும், ஒரு ஊழியர் செய்ய வேண்டிய காரியம் என்ன, செய்யக்கூடாத காரியம் என்ன, இதெல்லாம் ஒரு ஊழியர் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, அது குறித்து ஆலோசனை என்ன ஐயா?
அருமையான கேள்வி. செய்ய வேண்டியது வந்து அவங்களுடைய ஐக்கியம் இயேசுவோட வைத்துக்கிறோம்.
ஐக்கியம் தேவனோடு இருக்கணும்.
அந்த ஐக்கியத்தை வந்து அவங்க fellowship with God, fellowship with God.
சரி.
அப்போஸ்தலர் சொல்கிறாங்க, எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோடு இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்களில் அவங்க வந்து அந்த ஐக்கியத்திலிருந்து அவங்கள அங்கிட்டுக்கிட்டும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. ஒருத்தர்லாம் போயிட்டார், தேமாலாம் போயிட்டார். இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்தவனாய் என்னை விட்டு போயிட்டான்னு பவுல் வருத்தப்படுறார். அப்போ அந்த தேவனுடன் கூடிய இருக்கிற அந்த ஐக்கியத்தில் அவங்க கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று ஆண்டவர் சொல்றார், என்ன இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது அப்படின்னு சொன்னதுனால அவர் என்ன நினைக்கிறார், இயேசப்பா என்னை நீங்கள் சார்ந்து கொள்ளும். ஊழியர் செய்ய வேண்டியது வந்து எனக்கு ஞானம் இருக்குது, அறிவு இருக்குது, தாளந்து இருக்குது, திறமை இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. அவர் அந்த நம்மளை அவர் தான் நிரப்பணும். பவுல் சொன்னது போல் நான் இல்லை அவர் தான் அப்படின்னு நம்ம என்னைக்கு சொல்கிறோமோ அப்போ தான் நம்ம ஊழியத்தின் வெற்றி. நான் இல்லை இயேசு தான் அப்படின்னு சொல்லுகிற, அதாவது ஒரு வார்த்தை சொல்லலாம், நாம் அவருக்குள் மறைய வேண்டும், அவரோட ஐக்கியம். ரெண்டாவது வந்து டிபெண்ட் அப்பான் காட். எந்த ஒரு செயலும் அவர் இல்லை. ஏசப்பா அப்படி தான் சொல்கிறார், மனுஷகுமாரன் தானாக எதுவும் செய்யவில்லை, பேசவில்லை, எல்லாமே பிதாவாகிய தேவன் எனக்கு கட்டளையிட்டபடி தான், காண்பித்தபடி தான் செய்கிறேன்னு சொல்கிறார். அவர் செயலில் வல்லவர், அவர் இஷ்டத்துக்கு செய்யலை, அவர் தான் வார்த்தையானவர், அவர் எதையும் பேசிடல. வார்த்தைகளும் செயல்களும் பிதாவைத்தான் டிபெண்ட் பண்ணி இருந்துச்சு. இன்னொரு வசனம் சொல்வார் யோவான் 8:29, நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடியால் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை. ஒரு நிமிஷம் கூட பிதாவாகிய தேவன் இயேசுவை தனியே இருக்க விடவில்லை. அதான் ஊழியத்தின் வெற்றி. ஊழியர்களோட அந்த ஆண்டவர் எப்போதும் கூட இருக்கும்படி அவங்க அவருக்கு பிரியமானதை செய்யும்போது இதுதான் செய்ய வேண்டியது. செய்யக்கூடாத வந்து உலகத்துக்கு அவங்க வந்து பிரிந்து வாழும். மனதில் வந்து நம்ம மறுரூபமாவதினால் நம்ம வந்து ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய முடியும். அதனால் வேர்ல்டு சிஸ்டத்துக்கு வந்து ஒரு சர்ச்சினுடைய ஊழியக்காரர் வந்து விலகி இருக்கணும். உலக வேஷம் இருக்கக்கூடாது, உலகத்துக்கு ஒத்த வேஷம் இருக்கவே கூடாது. அதிகமான செய்யக்கூடாதது என்னன்னா, எப்போதும் அவங்க வந்து இந்த தேவையில்லாத விஷயங்களை வந்து அவங்க எல்லா விஷயங்களையுமே வந்து தாமரை இலையில் தண்ணீர் பட்டால் எப்படி உருட்டி விட்டுடணுமோ, அவங்க வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வச்சுக்கிடாம அவங்க வந்து இன்ஸ்பிரேஷன்ஸோடு வாழணும். பிஸியாக கூட ஆண்டவருடைய சமூகத்தில் எப்போதும் அவைலபிளாக இருக்கணும். அந்த இதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குதோ அதெல்லாம் வந்து நீக்கிறணும். ஆண்டவருக்கு எப்போதும் அவைலபிளாக இருக்கணும், சபையாருக்கு அவைலபிளாக இருக்கணும். இது வந்து செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதுல இந்த உலகம்தான் முக்கியமாக. அவங்க வந்து செப்ரேஷனை வந்து அவங்க தாங்களும் வாழ்ந்து சபைக்கும் தங்களை வாழ்க்கையை காண்பிக்கணும். செப்பரேஷன்னா பிரிந்து அதை அவங்க வந்து ஒரு தனித்தன்மையானவங்க அப்படின்னு காண்பிப்பதற்கு எதெல்லாம் வந்து மிக்சிங்கான நம்மளை வந்து ஒரு ஊழியக்காரனை மிக்சிங்காக மாற்றுறதுக்கு சாத்தான் ரொம்ப ட்ரை பண்ணுவான். கலப்பு மட்டும் ஆயிடக்கூடாது. பியூர் அப்படின்னு சொல்கிறாங்க, பியூர் ஃபார் ஷியர் அப்படின்னு ஒரு பெட்ரோல் போட்டிருக்காங்கல்ல, அது மாதிரி every minister should be pure life, pure life, pure doctrine, இதெல்லாம் பியூராக இருக்கும். அது கலப்படத்துக்கு விலகணும், செய்யக்கூடாது. இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க சபை நடத்தும்போது நிகழ்ச்சி நிரல், உலக பிரகாரமான நிகழ்ச்சி நிரல்லாம் செய்யக்கூடாது. தேவ பிரசன்னத்தில் எதெல்லாம் கரெக்டாக இருக்கும் அதுதான் செய்யணும். தேவனுக்கு பிரியமில்லாத கவனித்து பவுல் சொல்லிட்டார்ல, அதாவது இன்னும் நான் மனுஷரை பிரியப்படுத்தவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே முடியாது. I am not a slave to Christ. நான் வந்து கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்க முடியாது இவங்களை பிரியப்படுத்திட்டேன்னா. அதனால் நம்ம இயேசு தேவனையே பிரியப்படுத்தணும். குறிப்பாக ஊழியர்களுக்கு ஒரு கடைசி ஒரு ஆலோசனை, யோவானை குறித்து சொல்லும்போது, தேவனாலே அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தால் அவன் பேர் யோவான். அப்போ தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன்னா from his heart, from his vision, அவருடைய தரிசனத்திலிருந்து அனுப்பப்பட்டவன், அவருடைய மனதிலிருந்து அனுப்பப்பட்டவன், அவருடைய நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டவன். இதை வந்து சாகிற வரைக்கும் நான் அவருடைய இதயத்திலிருந்து வந்தவன், வேற எந்த ஒரு இதுவும் என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது அப்படின்னு நான் தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷனாக விருந்தினருக்கு வந்திருக்கேன். அப்படி ஒவ்வொரு ஊழியர்களும் அவங்கவுங்க இடத்துக்கு வந்திருக்காங்க. கடைசி வரைக்கும் தேவனாலே அனுப்பப்பட்ட மனுஷனாக வாழ்ந்து ஆண்டவர்கிட்ட போயிடும்.
ரொம்ப நன்றியா, ஒரு ஆலோசனையோடு கலந்த நல்ல பதில் கொடுத்தீங்க ஐயா. அடுத்த கேள்வி, எதுலேயுமே நிதானம் இல்லாமல் அவசரமாக ஓடுற இந்த வாழ்க்கை முறையில், இந்த மனுஷ வாழ்க்கை முறையில் ஒரு வாலிபன் எப்படி தன்னை காத்துக்கொள்ளலாம்? வாலிப பையனோ வாலிப பொண்ணோ எப்படி காத்துக்கொள்ளலாம்? அவங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுக்க விரும்புகிறீங்க?
இன்றைக்கி இருக்கிற யூத்துகளுக்கு உண்மையில் ஒரு பெரிய சேலஞ்ச் இன்னைக்கு.
சேலஞ்சிங் லைஃப்.
ஆமாம், ஒவ்வொரு பேரண்ட்டும் கண்ணீரோடு இருக்காங்க. கிறிஸ்தவ பெற்றோரே கண்ணீரோடு இருக்காங்க. நம்ம சபைக்கு வர்ற பிள்ளைங்களுடைய வாலிபர்களுடைய வாழ்க்கையவே ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. உலகத்தில் இருக்கிற பிள்ளைங்களை சொல்கிறதுக்கு அதனால் அதிகமாக வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க இந்த கேம்ஸு, வீடியோ கேம்ஸுக்கு அடிமை. அதனால் அவங்களுக்கு சொல்லும் ஒரு ஆலோசனை என்னென்னா, பிரசங்கியில் சொன்னபடி எல்லாம் மாயை, சூரியனுக்குள்ள இருக்க எல்லாமே மாயை, மாயையை பாராதபடிக்கு என் கண்களை விலக்கியருள்னு சங்கீதம் 119 வாசிப்பது போல, வாலிப காலத்தில் சிருஷ்டிகரை நினைத்து தன் வழியை எதனால் சுத்தம் பண்ண முடியும்? இந்த உலகத்தில் இருக்கிற எதாலும் சுத்தம் பண்ண முடியாது. கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனால் அவங்க வந்து இளைஞர்கள் வந்து இந்த பொரிய இந்த மாதிரியான வாழ்க்கையிலிருந்து வெளியேறுவதற்கு அவங்க வந்து சிருஷ்டிகரை நினைக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா. ஐயா அடுத்த கேள்வி, இது கடைசி கேள்வியாக இருக்குங்க. ஆண்டவருடைய வருகை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிக்கும் தேவ ஊழியருக்கும் நீங்கள் ஆண்டோட வருகை குறித்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சாரல் நவரோஜி அம்மான்னு ஒரு அருமையான பாடகி இருக்காங்களே, அவங்களுடைய பாட்டெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா கடைசி ஸ்டான்ஸா எபோட் Jesus கம்மிங் தான்.
ஆமாம்,
7 கவியில் 7வது ஸ்டான்ஸா வருகை தான்.
வருகையை பற்றி சரி,
ஆமாம், அதனால் அந்த நாட்களில் இருந்த அந்த வருகைக்கான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சபைக்கு இல்லாத ஒரு பெரிய மன வருத்தமான ஒன்று. நான் சொல்லும் ஒரு ஆலோசனை வந்து, கர்த்தருடைய வருகையை ஒரு சபை கண்டிப்பாக தன்னுடைய செய்தியில் அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும். நோக்கமே அவருடைய வருகைக்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவது தான் சபையின் நோக்கம். மணவாட்டிகளாகிய சபை சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, ஆமேன் இயேசுவே வாரும். இன்னைக்கு சபை சொல்லுமா, வராதீங்க கொஞ்சம் பொறுங்க, அவர் வருகையவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
செய்ய வேண்டிய எவ்வளோ காரியங்கள் இருக்கு.
ஆமாம், ஒரு என்னை போன்ற ஊழியர்களுடைய ஒரு பெரிய கடமை என்னன்னா, நானும் ஆண்டவரே நீர் வாரும் அப்படின்னு சொல்லணும், என் சபையாரும் வாரும்னு சொல்லும்படி வருகையை மிகவும் சமீபமாக இருக்கிறதை மிகவும் தேவாவியின் பலத்தோடு எச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசியில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது முதல் நூற்றாண்டில் மாரநாதான் பார்க்கலாம், மாரநாதான்ற ஒருத்தர் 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 அப்படின்னா இயேசு வர்றாருன்றதை எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
கண்டிப்பாக
இன்றைக்கி அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை. அது அந்த பூராமே சபை விரிவாக்கம், நிறைய பிளான்ஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இதுதான் இருக்கே ஒழிய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தணும். அதுதான் வந்து அவசரமான ஒரு செய்தியாகும். அந்த நாட்களில் வாசலருகே வந்துட்டார். இப்போ இஸ்ரேலில் நடக்கிற செய்திகள், நாடுகளில் நடக்கிற செய்திகள், விண்வெளியில் நடக்கிற செய்திகள், குடும்பங்கள் நடக்கிற செய்திகள், சபையில் நடக்கிற செய்திகள்லாம் பார்க்கும்போது வெரி நியர். இப்போ நம்ம வந்து முன்பை விட இப்போ அதிகமாக சொல்ல வேண்டிய காலத்தில் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். என்னுடைய செய்தியில் அதிகமாக நான் ஒவ்வொரு கர்த்தருடைய நாட்களிலும் வருகையை கண்டிப்பாக சொல்லியிருக்கேன். அந்த எதிர்பார்ப்பை சொல்ல வேண்டியது ஊழியன் கடமை. தெசலோனிக்கா சபையார் குறித்து பவுல் சொல்கிறாரு, நாங்கள் வந்து உங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பிரசங்கம் பண்ணால் நீங்கள் கர்த்தருடைய வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை அவர்கள் அறிவிக்கிறார்களே அப்படின்னு சொல்கிறாருன்னா, அவங்க ஒரு ரட்சிக்கப்பட்ட மக்கள் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்ததை உலகத்துக்கே தெரிஞ்சது. 1 தெசலோனிக்கேயர் 1:10 பார்த்தீங்கன்னா, அது கிறிஸ்தவனை பற்றி உலகம் என்ன சொல், இவங்க ஏசப்பா வருகைக்கு ஆயத்தமாகறாங்க, அதனால தான் இந்த மாதிரி விலகி வாழ்கிறாங்கன்னு அந்த தகவல் இன்னும் போகலையே. இதெல்லாம் மன வருத்தமான விஷயங்கள். அதனால் நம்முடைய அல்டிமேட் கோல் அதான், வருகை. அதான் அவருடைய வருகைக்கு ஆயத்தம்.
ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் எங்களோட அமர்ந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி நான் கேட்ட அனைத்து கேள்விக்கும் நல்ல ஒரு ஆலோசனையோடு நல்ல ஒரு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா. இதை பார்க்கிற விசுவாசிக்கும் ஊழியருக்கும் மிகவும் பிரயோஜனப்பட்டிருக்குன்னு சொல்லி கிறிஸ்து நாமத்தினால் இதை விசுவாசித்து நான் மனதார உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். ரொம்ப நன்றி ஐயா. ஐயா, ஒரு சிறிய ஜெபம் செய்து ஜெபத்தோட நிகழ்ச்சியை முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இந்த அருமையான நேரத்தில் அன்பின் சகோதரர் ஆண்டவரை நீங்கள் அழைத்து வந்து அடியானையில் ஆண்டவரே ஊழியத்தை குறித்து ஆண்டவரே அப்பா நேர்காணும்படி உதவி செய்ததற்காய் நன்றி. இந்த நேர்காணல் ஆண்டவர் உமக்கு மாத்திரம் மகிமையாக இருக்கட்டும். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் ஊழியர்களுக்கும் ஆண்டவரே மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்படி ஆசீர்வதியும். அருமையான பிரதர் கிதியோனுடைய இந்த ஊழியம் இன்னும் அநேக ஊழியர்களுக்கும் ஆசீர்வாதமாக தொடரட்டும், பரவட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கெஞ்சி கேட்கிறோம், ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you, God bless you.